Hello friends, நான் உங்கள் மிஸ்டர் கிரேசிஃபர். நாம இன்னைக்கு Minutes Kitchen சேனலை பற்றி தான் ரிவ்யூ பண்ண போறோம். உங்களுக்கு என்னுடைய ஒரு ரெக்வெஸ்ட், நிறைய பேர் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் அடுத்தடுத்த சேனலை ரிவ்யூ பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். Minutes Kitchen எப்படியாப்பட்ட சேனல்னா, உலகத்திலேயே நாம தான் அறிவாளி என்ற மாதிரியான ஆட்டிடியூட், வா இருக்கிறதுனால எதை வேணாலும் பேசலாம், எந்த மாதிரியான அட்வைஸ் வேணாலும் பண்ணலாம், நாம மட்டும்தான் அறிவாளி, நமக்கு தான் எல்லாம் தெரியும் என்ற மாதிரி தான் இவங்க போடுற வீடியோக்கள் எல்லாம் இருக்கும். அதுலயும் அவங்க பெருமைகளை சொல்லுவாங்க பாருங்க, அப்பா போதுமடா சாமி, ரீல் அந்து போச்சு என்ற மாதிரி தான் இருக்கும். மொத்தத்துல Minutes Kitchen எப்படியாப்பட்ட சேனல்னா, நாங்க தான் பர்ஃபெக்ட், இந்த ஆணவமும் இவங்க பேசுறது சொல்றது எல்லாம் கரெக்ட் என்ற மாதிரியும் தான் இருக்கும். பொதுவாக தமிழ்ல அரைக்குடம் தான் தழும்புன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இவங்களும் அரைக்குறையா சில விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அலப்பறை பண்றாங்க, அறிவாளி மாதிரியே பேசுவாங்க. Minutes Kitchenல கிரிஞ்சான விஷயம் நிறைய இருக்குங்க. குறிப்பா அவங்க ஹஸ்பண்ட ஜாக் ஜாக் என்று தான் கூப்பிடுவாங்க. அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது அவங்களுக்கு பலாப்பழம் ரொம்ப பிடிக்கும்னு. அதை அவங்களே சொல்லியிருக்காங்க. பலாப்பழம் அதிகமா பிடிக்கிறதுனால தான் ஜாக் ஃப்ரூட் என்பதை ஜாக் ஜாக்னு கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன். இதுவே ஒரு பெரிய கிரிஞ்சான விஷயம் தானே. இதே மாதிரி நிறைய இருக்குங்க. அவங்க அவங்க வீடியோக்கள்ல அவங்க சொல்றது செய்யறது எல்லாத்துலயும் நிறைய கிரிஞ்சான விஷயம் நீங்க பார்க்கலாம். Minutes Kitchen ஆடம்பரமான சேனலா அலப்பறையான சேனலா என்று கேட்டா ரெண்டும் தாங்க. தனது சொந்த புராணத்தை கதை வசனம் எழுதி பேசினா எப்படி இருக்கும், அது மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை தத்துவம் அட்வைஸ்லாம் ஒண்ணு பண்ணுவாங்க பாருங்க, அதெல்லாம் அலப்பறையோட உச்சம். இதெல்லாம் பார்க்கும் பொழுது யாருடா நீ என்ற மாதிரி தான் கேட்க தோணுது. தனது குடும்ப பெருமையை பேசி பீற்றி கொள்வதில் இவங்களுக்கு நிகர் இவங்க தான். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பெருமையை பேசுவாங்க பாருங்க, காதுல ரத்தம் வர வரைக்கும் பேசுவாங்க. அதனாலதான் இந்த சேனலை அலப்பறையும் ஆடம்பரமும் கலந்த சேனல்னு நான் சொல்றேன்.
Minutes கிச்சனுக்கு மிஸ்டர் கிரேசிஃபரின் சஜஷன் என்னன்னா, உங்க தற்பெருமையை நிறுத்துங்க, உங்க குடும்ப பெருமையை நிறுத்துங்க, அப்பாவி போல் வெகுளியா பேசுற ஆட்டிடியூட நிறுத்துங்க, நாம மட்டும்தான் அறிவாளி என்ற நினைப்பை நிறுத்துங்க, டிராமா மாதிரி வீடியோ போடுறத நிறுத்துங்க, உங்க புருஷன் புராணத்தை நிறுத்துங்க, உங்க ஆடம்பர பேச்சை நிறுத்துங்க. இப்படி இதெல்லாம் நிறுத்திட்டு நீங்க வீடியோ பதிவிட்டாவே உங்க வீடியோ நல்லா இருக்கும் என்பது என்னுடைய சஜஷன். மினிட்ஸ் கிச்சனுக்கு மிஸ்டர் கிரேசிஃபரின் மார்க். நான் என்ன சொல்ல வரேன்னா, இவங்க நம்மள மாதிரி சாதாரண ஒரு பெண். அவங்க வீடியோவுக்காக ஏதேதோ பேசுறாங்க, ஏதேதோ சொல்றாங்க. அதை எல்லாத்தையும் நம்பாதீங்க. அவங்க சொல்றதெல்லாம் உண்மையும் கிடையாது. ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச அறகுறை விஷயத்தை பத்தி தான் பேசுறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுறாங்க. எனவே பார்க்கிற நாம விழிப்போடு இருப்போம். இது மாதிரியான வீடியோக்கள் பதிவிடும் யூடியூபர்களிலிருந்து நாம விலகியே இருப்போம்.
இந்த வீடியோ வந்து முழுசா பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
தேவைக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கிறானுங்க. சுயநலமான உலகங்கிறது சரியா இருக்கு.
பட்டு கையில் இருந்தா காக்கா கூட கடவுள் ஆகும் பூமி.